வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
மகாபாரதம் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் முடிச்சிட்டோம்.
நட்சத்திரம் முடித்தோம்.
பெண்கள் கேரக்டர் வந்து ஒரு ஏழு கேரக்டர் நம்ம வந்து இதில் முடிச்சிட்டோம். இதில் வந்து இந்த மிதுன லக்னத்தில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரமாக வரும். ராகுனாலே என்னென்னு கேட்டிங்கன்னா புதுமையை செய்யக்கூடிய விதமாக அமையக்கூடிய நட்சத்திரம் அது. ராகுனுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை அண்டு சுவாதி அண்டு சதயம் மூணுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரங்கள், வித்தியாசமான மனிதர்களை குறிப்பிடக்கூடிய நட்சத்திரங்கள் மூன்றுமே. மற்ற ரெண்டை விட என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க புத்திசாலித்தனம் அதிகமாக உடையது, அறிவு சார்ந்தவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க வந்து செயல் உங்களுக்கு. இது மட்டும் இந்த திருவாதிரை மட்டும் பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த நபராக இருப்பாங்க. வித்தியாசமாக வழக்கமாக செய்கிறத விட வித்தியாசமாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படிங்கும்போது என்னென்னா இப்போ ஒரு புதுமை செய்யக்கூடிய விதமாக மகாபாரதத்தில் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு கேரக்டர் இருக்குது. அது யாருன்னா அபிமன்யு.
அபிமன்யு, அர்ஜுனனுடைய மகன்.
ஆமாம், அர்ஜுனனுடைய மகன். அவர் கருவில் இருக்கும்போதே இந்த சக்கர வியூகத்தை பற்றியான பாடங்களை கிருஷ்ணன்ட்டு ஒரு சுபத்திரைக்கு சொல்லுவார். இங்கே கருவில் வந்து அபிமன்யு கேட்டுக்கிட்டே இருப்பான். ஸோ அந்த மாதிரியாக போகும், வித்தியாசமான ஒரு கேரக்டர் அப்படிங்கும்போது. அப்போ கண்ணனுக்கு தெரியும் இல்லைங்களா, இந்த கேரக்டருக்கு என்ன தேவைங்கிறது தெரியும், எங்கே சொல்லணுங்கிறது தெரியும். அவர் அவர் என்னென்னா சக்கர வியூகத்தை உடச்சி போகிறது மட்டும்தான் சொல்லுவாரே தவிர
வெளியே வர்றத
வெளியே வர்றதை அவர் சொல்லலை. இது வந்து அந்த கதைக்குள்ளே, மகாபாரத கதைக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இந்த இப்போ ஒரு நம்ம ரியாலிட்டிக்காக நம்ம இன்றைக்கி இருக்கிற நபர்களை கூட நீங்கள் அந்த திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மற்றவங்கலேருந்து அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி லக்னமும் அமைஞ்சிருச்சு அவங்களுக்கு. இப்போ மிதுன லக்னமாக அமைஞ்சு இந்த திருவாதிரை நட்சத்திர பகுதியில் அமைஞ்சிட்டாங்கன்னா வித்தியாசமாக மற்றவங்கலேருந்து வித்தியாசமாக இருப்பாங்க. ஒரு திரைத்துறையில் இருக்கிறாங்கன்னா கதைகள் புனையரில் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கணும், மற்றவங்க கதை மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வித்தியாசமான சிந்தனை உடைகளாக இருப்பாங்க. செயல் வீரர் அதிவேகமாக ஒரு காரியத்தை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியாக இருப்பாங்க. இதெல்லாம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உரியவங்க.
இவங்க இந்த மிதுன லக்னத்தில் எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ளே பிறந்தாங்க சார் இவங்க?
ராசிக்கு கேட்குறீங்க.
ஆமாம், ராசிக்கு.
ராசினா மார்கழி மாதத்தில் பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா ஏழாம் தேதிக்கு பிறகு, மார்கழி ஏழுக்கு பிறகு இருபதாம் தேதி வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க. ஏன்னா பூமியும் சந்திரன் அங்கே தான் இருக்கும். அதன் பொருட்டு நம்ம அங்கே சொல்கிறது. இப்போ அதை அப்போ அந்த லக்னமும் அவங்களுக்கு மிதுனத்திலே இந்த ஒரு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு டிகிரி நாற்பது கலையிலேருந்து எண்பது டிகிரி வரைக்கும் இருக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திர பகுதி. அப்போ இதையே லக்னமாக கொண்டவங்க தான் நம்ம சொல்லக்கூடிய அந்த பலன் இருக்கும். அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த புதன் ஆட்சி உச்சம், ஒரு நட்பு வீட்டில் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அவங்களுடைய பவர்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்னா புதன் எங்கே இருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி. ஏன்னா இது புதன் இருக்கிற பொசிஷனை வச்சு தான் இவங்களுடைய இந்த அளவுகளை வந்து நம்ம மிக துல்லியமாக தீர்மானிக்க முடியும். ஆனால் எப்படி இருந்தாலும் புத்திசாலி, படிக்கவே இல்லைனாலும் கூட இவங்க ஒரு புத்திசாலியாக தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் மார்கழி இந்த இப்போ ஏழாம் தேதி டு இருபதாம் தேதி சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் தான் அவங்களுடைய கல்வியில் வந்து தடை இல்லாமல் இருக்கும். அதற்கு பிறகு தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன வயசுலேயே ஒரு வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வரும். ஏன்னா அடுத்த திசை வந்து குரு தசை வந்துடும் அவங்களுக்கு. குரு தசை வரும்போது அவங்க வேலை பார்க்கக்கூடிய கட்டாயம் வந்துடும். அப்போ படிப்பு வந்து பாதியில் கட்டாகும், அல்லது படித்து கொண்டே வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும், குடும்பத்துக்குள்ளே வேலை பார்க்குற மாதிரி இந்த மாதிரிலாம் அமைஞ்சிரும். அப்போ அவங்க டிகிரி முடிக்கிறாங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பயங்கர புத்திசாலிங்க. ரொம்ப எந்த தொழிலை எடுத்துக்கிறாங்களோ அந்த தொழிலில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக அவங்களுடைய இருக்கும். மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். ஏன்னா அவர் ரொம்ப காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்களுடைய பதினெட்டு வயசுக்குள்ளேயே அவங்களுடைய திருமண காலமும் ஆரம்பிச்சிருது. பதினெட்டுக்கு மேலேன்னு வச்சுங்களேன், குறிப்பிட்டு சொல்லணும் பதினெட்டுக்கு மேலே திருமண காலம் ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள். ஏன்னா பொதுவாக காதல் வயப்படக்கூடியவங்க திருவாதிரை நட்சத்திரம் புதுமை தானே, எல்லாத்துலேயும் புதுமை இருக்கணுங்கிற மாதிரி லைஃப்லேயும் அந்த மாதிரி தேடுதல் அவங்கள்ட்ட நிறையா இருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மகாபாரதத்துக்குள்ளே யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிமன்யு தான். அபிமன்யுடைய தந்தை யாருன்னா அர்ஜுனன். அர்ஜுனனும் ஒரு சிறந்த வில்லாற்றல் உடையவன். அப்போ தந்தையை விட பேர் எடுக்கணும்னா நீங்கள் எப்படி இருக்கணும்?
அதுக்கும் மேலே பவராக இருக்கணும்.
அதுக்கு மேலே பவராக இருக்கணும். ஆனால் அவர் கும்பலக்னம். கும்பலக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் இந்த மிதுனம், அவருடைய பிள்ளையை குறிக்கக்கூடிய இடம். அங்கே சதய நட்சத்திரம், இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கவர்கள். அப்போது தந்தையை விட பேரும் புகழும் பெறக்கூடிய விதமாக அவனுடைய லைஃப் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த திருவாதிரை நட்சத்திரம் புதுமையை சொல்லக்கூடிய விதமாக இருக்கிறனால. அப்போது பிறந்து பிறக்கும்போதே பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சக்கரவியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது. இந்த ஒரு பாண்டு இருக்குது பாருங்கள், இது சரியான ஒரு பாண்டு.
ம்
ரெண்டு பேருமே புகழுடையவங்க, ரெண்டு பேருமே வந்து அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க.
ரெண்டு பேரும் பவர் விடுங்க. இது வந்து நீங்கள் புராணத்தில் சொல்கிறீங்க.
ஆ
இப்போது நமக்கு தெரிஞ்ச மாதிரி இதே மாதிரி கும்பலக்கணம் அப்பாவும் திருவாதிரை நட்சத்திரம் வந்து மகனாகவும் நல்ல ஃபேமஸான ஆட்கள் யார் இருந்திருக்காங்க?
ஆ நிறைய பேர் இருக்காங்க ஜி. ஏன்னா நமக்கு நமக்கு தெரியாது இல்லைங்களா.
அது அப்படி தான் அமையுமா?
ஆனால் இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான பிறப்புகள்லாம் ஆயிரம் ஆயிரம் வருடங்களை தாண்டும்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி பிறக்கிறதும் இந்த மாதிரியான சாதனைகள் செய்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்பு சொல்லலாம். யாருங்கன்னா ராஜராஜ சோழன்
ஓ, ராஜராஜ சோழன். ஆமாம், சதய நட்சத்திரம்,
சதய நட்சத்திரம் வரும். ராஜேந்திர சோழன் திருவாதிரை நட்சத்திரம்.
திருவாதிரை நட்சத்திரம்.
ஆமாம். அப்போ இந்த ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் இந்த ரெண்டு பேர் மாதிரியான ஒரு புகழ் உடையவங்க யாரும் கிடையாது.
ஒன்றுமே பண்ண முடியலையேங்க.
ஆமாம்
ரெண்டு பேருமே அசாத்திய வேலை பார்த்துருக்காங்க.
ஆமாம், பெருங்கொண்ட காரியங்களை செய்தவர், அதாவது உள்நாட்டுக்குள்ளே செஞ்சவர் ராஜராஜ சோழன்,
அதையும் மிஞ்சிட்டார்.
அதையும் வச்சுட்டாரு ராஜேந்திர சோழன்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது நமக்கு படிக்கும்போது அது பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் அந்த ராஜராஜ சோழன் கட்டிய கோயிலை நீங்கள் பாருங்கள், ராஜேந்திர சோழன் கட்டிய கோயிலை பாருங்கள், ரெண்டுமே வந்து என்ன இத்தனை கல்லே இல்லாத ஊர் தஞ்சாவூர். நீங்கள் பார்த்தீங்கன்னா
கல்லியில் ஒரு ஃபவுண்டேஷன் ரொம்ப கம்மி.
ஆமாம், ஃபவுண்டேஷன் ரொம்ப கம்மி. கட்டுமானத்தினுடைய அந்த இன்ஜினியரிங் ஒர்க் இருக்கு இல்லைங்களா?
அது இன்டர்லாக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அது
ஆமாம், ஒரு கல்லுக்கு ஒரு லாக், ஒரு கல் வந்து லாக் சிஸ்டமாக பண்ணியிருக்காங்க, ப்ரெஷர் கொடுத்து வச்சுருக்காங்க.
கொடுத்து மேலே ப்ரெஷர் கொடுத்து விலகாமல் இருக்கிறதுக்கு. ஆமாம்,
எத்தனை பூகம்பங்கள், எவ்வளோ பெரிய பூகம்பங்கள் நடந்தாலும் கோயில் ஒன்றும் டச்சே பண்ண முடியாது, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு பெரிய ஒரு தமிழ் மேலே எவ்வளோ பற்று இருந்தாருன்னா, அந்த கோபுரம் இருக்குது பாருங்கள், இரநூத்தி பதினாறு அடி அந்த கோபுரத்தினுடைய ஹைட்டு, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து அந்த ஆவடை இருக்குது இல்லைங்களா, சிவலிங்கத்தினுடைய ஆவடை, அது வந்து பதினெட்டு அடி. அதாவது உயிர் மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு பன்னெண்டு இல்லைங்களா, அந்த லிங்கம் வச்சுருக்கிற லிங்கம் பன்னெண்டு அடி. இந்த மாதிரி வந்து தமிழ் எழுத்துக்கள் மேலே வந்து எவ்வளோ பற்று இருந்ததுன்னா ஒரு சாகாவரம் பெற்ற நிகழ்வுகள் அதெல்லாம்.
இன்னி வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியல.
அதை விட நீங்கள் நந்தி இருக்குது பாருங்கள், நந்தியிலேருந்து அந்த சிவலிங்கம் வரைக்கும் இருக்கிறது வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. அந்த நாற்பத்தாறு இந்த அக்கும் சேர்த்து இரநூத்தி நாற்பத்தேழு இல்லைங்களா. இதெல்லாம் தமிழ் மேலே உள்ள பற்றுனால ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன்.
அது இன்னும் சாதாரணமாக கட்டின மாதிரி இருக்குது.
ஆமாம், அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள்.
ஆனால் ஒவ்வொன்றும் அது நிறைய விஷயங்கள் புதஞ்சிருக்கு.
ஏன்னா இன்றைக்கெல்லாம் நீங்கள் இப்போ ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சாவூர் கோயில் மாதிரி கட்டுறதுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய ப மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கூட முடியாது.
ம்.
அதே மாதிரி ராஜேந்திர சோழன், அது மற்ற கோயில்கள் நீங்கள் வச்சுங்க, திருவண்ணாமலை எடுத்துங்க, அல்லது மதுரை எடுத்துங்க, ஸ்ரீரங்கத்தை எடுத்துங்க.
ஸ்ரீரங்கம், ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர்
ஸ்ரீரங்கம்னா இந்தியாவில் பாதி எடுத்தால் தான், பாதி பட்ஜெட்டை போட்டால் தான் முடியும். ஆனால் அன்றைக்கி அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக கட்டியிருக்காங்க. ஏன்னா இதன் இதன் மேலே ஒரு இதிகாசங்கள் மேலே உள்ள பற்று, தமிழ் மேலே உள்ள பற்று, கடவுள் மேலே வந்து ஒரு இறையாண்மைக்கு அவங்க செய்யக்கூடிய தொண்டுகள், அதெல்லாம் வந்து இன்றைக்கி சாதாரண நம்மளால் இவ்வளவு டெக்னாலஜி இருக்குது. இன்றைக்கி நினச்சா ஒரு கோயில் அந்த மாதிரியாக உருவாக்கலாம், உருவாக்க முடியலையே, கட்ட முடியலையே. கட்டினா ஏதோ பொம்மைங்க மாதிரி தான் இருக்கே தவிர அந்த ஒரு ஃபவுண்டேஷன் ஒரு ஆயிரம் காலத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் உள்ள பில்டிங்கு இன்றைய காலகட்டத்தில் இல்லை, தாண்டிடுச்சு.
ஆயிரம் தாண்டிடுச்சே சார்.
அது ஹிஸ்ட்ரி எழுதி வச்சுருக்காம பாருங்க. ராஜ ராஜராஜ சோழன் தண்ணி கொடுத்தவங்க, மோர் கொடுத்தவங்க, ஒரு வேலை செஞ்சவங்க எல்லாருடைய பேரும் அந்த காம்பவுண்டை சுற்றி ஃபுல்லாக கல்வெட்டு இருக்குது. அதுவும் அப்போ ஒரு இந்த மாதிரியாக ஒரு மனிதனை பார்க்க முடியாதுல்ல உங்களுக்கு.
ஆமாம், அவருக்கு சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திரம். அப்போ ஒரு ஆயிரம் வருடங்கள் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு புகழ். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆயிரம் வருடம் போங்க, கரிகால சோழன் கல்லணையை கட்டினார், தண்ணிக்குள்ளேயே கட்டினவர் அவர் பாலத்தை.
ஓ,
இன்ன வரைக்கும் ரெண்டாயிரம் வருடமாக ஒரு பாலம் இருக்குது, ஒரு தடுப்பணை இருக்குது அப்படின்னா கல்லணை தவிர உலகத்திலே வேறு எங்கும் கிடையாது. இவ்வளோ பெரிய அதிசயங்கள்லாம் நம்ம வச்சுக்கிட்டு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். பெருங்கொண்ட நாடுகளெல்லாம் இந்தியாவெல்லாம் தாண்டி கடாரம்
கடாரம் கொண்டான் தானே பேர் அவருக்கு.
கடாரம் கொண்டான்னு தான் பேர். மலேசியெல்லாம் போய் பெரும் கப்பல் படை உருவாக்கி கம்போடியா, அங்கெல்லாம் நம்மளுடைய கோயில்கள் இருக்காங்க, கட்டியிருக்காங்களே.
கம்போடியா கோயில் இருக்கு, கோயில் இருக்கு இருக்கு.
ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச்சு ஒன்று மாதிரி, ஒரு நாலு பக்கம் ஆர்ச்சு, நடுவில் ஒரு பெரிய கல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஸ்டா அது தாங்கி நிற்கிது ஆயிரம் வருஷமாக.
ஐயோப்பா,
ஆச்சரியமாக இருக்கும். அப்போது நம்மளை விட எவ்வளோ புத்திசாலிகளாக இருந்திருக்காங்க, எவ்வளோ அறிவாளிகளாக இருந்திருக்காங்க, ஒரு செயலை செய்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுலாம்
புதுமை பாருங்கள். இப்போ எல்லாத்த விட டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் சொல்கிறது புரியுது.
டிஃப்ரெண்ட்டு.
இப்போ
ஆமாம். அப்போ நமக்கு வந்து உதாரணம் வந்து இதிகாசத்தில் ஒரு அர்ஜுனன் அபிமன்யு இருந்தாலும் இங்கே ஒரு வந்து நம்ம ஒரு ஒரு ஆமாம் ஆயிரம் வருஷங்கிறது நமக்கு கண் முன்னாடி இருக்குல்லையே, கோயில்கள் இருக்குது, வரலாறுகள் இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது அப்படிங்கும்போது அப்படிங்கும்போது நம்ம அதை இருக்குது.
நமக்கு தெரிஞ்சது தானே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டுகள் இருக்குது, இதுக்கு இதுக்கு பூர்ணமான ஆதாரங்கள் இருக்குது. இதுக்கு
அப்போ இவங்க மாதிரி பிறக்கிறது இன்னும் நானூறு வருஷம் ஆகும். ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான இந்த காம்பினேஷன் வரும் உங்களுக்கு.
இந்த காம்பினேஷன் வரும்.
அப்போது மகாபாரதம் வந்து ஒரு ஐயாயிரம் வருடங்கிறது ஒரு ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க.
ம்,
ஆனால் ஐயாயிரம் வருடம் தானா அதற்கு மேலாக அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷங்கிற ஒரு சைக்கிள் இருக்குது இந்த இதில். இருபத்தி நாலு சுற்று, இந்த அறுபது வருடம் இருக்குது பாருங்கள். நம்ம தமிழ் வருடத்தில் அறுபது வருடம் தான் ஒரு வட்டம்னு சொல்கிறது. இந்த மாதிரி இருபத்தி நாலு வட்டம் கொண்டது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம். அப்போ இதில் ஒரு சைக்கிள் இருக்குது. இதில் இதற்குள்ளே வந்து பிறக்கிறவங்க இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்தில் பிறக்கிறவங்கெல்லாம் இந்தந்த கேட்டகரியில் இருப்பாங்க. இந்தந்த மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் இருக்கும். இந்த மாதிரி சாதனை பண்ணக்கூடியவங்க, அசாத்தியமான காரியங்களை செய்யக்கூடியவங்களாம் இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்துக்குள்ளே வருவாங்க. அதற்கு முன்பு உள்ளதில் தான் அந்த கல்லணையில் கல்லணை கட்டினவர். அதற்கு பிறகு வந்து ராஜராஜ சோழன், அதுக்கு பிறகு இனிமேல் வந்து தான் வருவாங்க. இனிமேல் யாருங்கிற கண்டிப்பாக வருவாங்க,
வருவாங்க, யாருன்னா வருவாங்க. ஆனால் இதே மாதிரி வருவாங்களா சார்? சதயம் திருவாதிரை.
கண்டிப்பாக. அதான் இப்போ நம்மளுடைய ஞானிகள் இப்போ இந்த ஒரு இப்போ நாஸ்ட்ரடாம் இந்த இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஒருத்தன் தோன்றுவான். ஏன்னா ஹிட்லரே வந்து இந்த மாதிரி ஒருத்தர் நபர் வருவார், இந்த மாதிரியான அழிவுகளை செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க.
அப்போ இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்தை இந்த ஒரு சைக்கிளை நீங்கள் வந்து ஒரு கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா அங்கே வந்து எல்லாம் ஃபிக்ஸட், மேலே இருபத்தி நாலு மணி நேரத்தில் தன்னைத்தானே சுற்றிக்கினா இருபத்தி நாலு மணி நேரத்தில் தன்னைத்தானே சுற்றிக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆறு மணி நேரம் ஒம்பது நிமிடத்தில் ஒரு ரவுண்டை முடிச்சிருந்தா கரெக்டாக முடிச்சிடுது. இன்ன வரைக்கும் அதில் வந்து மாற்றங்கள்லாம் பெருசாலாம் இல்லை. அப்போ அங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் இருக்குது. அந்தந்த காலகட்டத்தில் அது அது உதயமாகும், அது அது அழியும். இதை வந்து நம்மளோட ஞானிகள் வந்து ஒரு எடுத்திருக்காங்க. இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்தில் நீங்கள் இப்போ நம்ம ஒரு ஒரு ஆயிரம் வருடத்தை எடுத்தோன்னு வச்சுங்களேன், எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் பிறந்திருக்காங்க, எப்படி ஆளுமை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
எல்லாரும் பிறக்கிறவங்க எல்லாரும் செஞ்சிட முடியாது, யாரோ ஒருத்தர் தானே செய்கிறாங்க.
முடியாது முடியாது ஒருத்தர் தான். அப்போது இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு இந்தந்த கா இப்போ ஒரு இயேசுநாதர் பிறக்கிறது இந்த நட்சத்திரம் தோன்றியிருக்கு, இப்படி ஒருத்தர் பிறப்பார் அப்படிங்கிற குறிப்பிட்டிருக்காங்க. அஸ்ட்ராலஜிங்கிறது எல்லா காலத்துலேயும் உங்களுக்கு அது தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த கிரக சேர்க்கை நேர்ந்தால் இப்படியாப்பட்ட விளைவுகள் ஏற்படும், இப்படிப்பட்ட மனிதர்கள் பிறப்பாங்க, அவங்க இந்த மாதிரியான ஆளுமை செய்வாங்க, உலகத்தையே கட்டி ஆளுவாங்க. இப்போ உலகத்தை கட்டி ஆளக்கூடிய ஆள் ஒரு ஆள் வருவான், இன்னொரு முந்நூறு வருடம் வச்சுங்களேன். ஏன்னா ஆயிரம் வருடத்துக்கு முன்பாக உலகத்தை கட்டி ஆளக்கூடிய அளவுக்கு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வந்தாங்க. அதற்கு முன்பாக ஆட்கள் இருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷத்தில் ஒருத்தவங்க வருவாங்க. அது மாதிரியாக இந்த ராஜராஜ சோழனுக்கு பிறகு இப்போ அடுத்த குரூப் வரும்னு வச்சுங்களேன். இது ஒரு சைக்கிள். ஏன்னா ஒரு பெரிய ஆராய்ச்சியில் மூலமாக தான் அதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர எளிதாக இதை தெரிஞ்சுக்க முடியாது. ஏன் அவர் மாதிரி நான் இல்லையா? சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே ராஜராஜ சோழன் இல்லை.